வணக்கம், இது உங்கள் thirumathicook channel. இன்றைக்கி வந்து நமக்கு பழைய சாதம் வீட்டில் நிறையா இருக்குது. அதுக்கு வந்து ஒரு சூப்பரான கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து நெத்திலி கருவாடு. இது நல்லா சூப்பர். இது குழம்புக்கும் நல்லா இருக்கும், பொரிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த கொ இந்த கருவாடு, நெத்திலி கருவாடு வந்து புளிச்சாறு மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா சளிக்கு நல்லா நல்லா கேட்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதை வந்து சுடுதண்ணியில் போட்டு இதை மேலே இருக்க தோல்லாம் சுரண்டி மண்டையெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சுடுதண்ணிலையே இதை நம்ம போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா இதில் அழுக்கு மண் இதெல்லாம் இருக்கும். அது எல்லாம் அந்த சுடுதண்ணியில் வெளியே வந்துடும். கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும்ல, சுடுதண்ணியில் போட்டோன்னா சாஃப்டாயிரும். அப்போ தான் தோல் சீவுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த மண்டையை இப்படி பிச்சிடலாம். பிச்சிட்டு லைட்டாக இதை இப்படி பின்னாடியும் முன்னாடி இப்படி சுரண்டி விட்டு எடுத்து வச்சிடலாம். பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சதையும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடை இப்போ எண்ணெயில் தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். எனக்கு தேவையான அளவு நூறு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இந்த கருவாடு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரியும் போதே அப்பா சூப்பராக வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதோடு இதை நம்ம வெங்காயம் பச்சை மிளகா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கருவாடில் கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கும், அதனால நம்ம வந்து நம்ம தேவைக்கான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சூப்பரான காரசாரமான nethili karuvadu thokku ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பழைய சாதம் மண்பானையில் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் தயிர் சேர்த்துக்கலாம்.
சூப்பராக இருக்குது. பழைய சாதத்துக்கும் கருவாடு தொக்குக்கும் சூப்பராக இருக்குது. இந்த வெயிலுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா thirumathicook சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.